ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பாக்கியலட்சுமி சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லையே பாக்கியா பொருட்காட்சியில் அவங்களோட கேன்டீனை ரொம்பவே பிரமாதமாக நடத்தி முடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொருட்காட்சியில் பாக்கியாவோட கேன்டீனில் சாப்பிட்டவங்க எல்லாருமே அவங்களோட சாப்பாடு பிடிச்சு போயிட்டனால அவங்களோட விசிட்டிங் கார்டை கேட்டு வாங்கிட்டு போனது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்காக நிறைய ஆர்டர்ஸையும் கொடுக்குறாங்க. இதனால சந்தோஷப்பட்ட பாக்கியாவும் அவங்க கையில் எடுக்கிற எல்லா ஆர்டர்ஸுமே ரொம்பவே பிரமாதமாக செஞ்சு கொடுக்குறாங்க. அதனால சாட்டிஸ்ஃபை ஆன கஸ்டமர்ஸும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட பாக்கியாவோட கேன்டீனை பத்தி சொல்லவே உடனே பிசினஸும் பெருக ஆரம்பிக்குது. பாக்கியா கையிலயும் நிறைய காசு பொருள ஆரம்பிக்குது. ஆனா இன்னொரு பக்கமும் வீட்டுல கோபியோ பிசினஸ் சரிவர நடக்காததுனால ரொம்பவே பண தட்டுப்பாட்டுல மூழ்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வெளியே போனா கடன்காரங்க தொல்லை தாங்க முடியலன்றதுக்காக வீட்லயே முடங்கி கிடக்குறாங்க. அப்போ இதை பாக்குற ஈஸ்வரியும் கோபி கிட்ட, இந்த பாக்கியாவை பாத்தியாடா, இவ எப்படிதான் சாதிப்பா, எப்படிதான் அந்த கடன் எல்லாம் கட்டி முடிப்பான்னு பார்த்தா அவ பிசினஸ் இப்போ வளர்ந்துகிட்டே போகுது. அது மட்டும் இல்லாம அவ வாங்கின கடன் எல்லாத்தையுமே அடைச்சிட்டா, இப்போ நிக்க கூட நேரம் இல்லாம ஓடிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே இதை கேக்குற கோபியோ பாக்கியாவை நினைச்சு செம்மையா கடுப்பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட பிசினஸ்ல இருக்க ப்ராப்ளம்ஸ் எல்லாத்தையுமே ஈஸ்வரி கிட்ட சொல்றாங்க. உடனே இது எல்லாத்தையுமே கேட்ட ஈஸ்வரியோ ரொம்பவே கோவத்தோட கோபி கிட்ட, உன்னை ஏன் தான் படிக்க வச்சோன்னு தெரியலடா, பேருக்கு தான் எம்பிஏ படிச்சிருக்கேன், பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கே தவிர பிசினஸ் சரியாவே உனக்கு பாத்துக்க தெரியல. ஆனா இங்க பாரு, இந்த படிக்காத பாக்கியா அவளோட பிசினஸை எப்படி வளர்த்துட்டு இருக்கா, எவ்வளவு சம்பாதிச்சிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கண்டிப்பா நீ கடன் அடைக்கிறதுக்கு ராதிகா பணத்தை தரவே போறதில்ல, பேசாம பாக்கியா கிட்டயே போய் கேளுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட கோபியும் அவளை நான் எவ்வளவு திட்டிருப்பேன், அவ எப்படி எனக்கு பணம் தருவான்னு சொல்லிட்டு சொல்லவே உடனே ஈஸ்வரி கோபி கிட்ட பேசாம நம்ம ரெண்டு பேருமே போய் கேட்கலாம், கண்டிப்பா பாக்கியா உனக்கு பணம் தந்ததா ஆவான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே கோபியும் வேற வழியே இல்லாம அவங்க கிட்ட இருந்த வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாத்தையுமே விட்டுட்டு பாக்கியா கிட்ட கையேந்தி நிக்கிறதுக்காக போயிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாக்கியா கிட்ட போன கோபியோ ரொம்பவே வெக்கத்தை விட்டு அவங்களுக்கு பணம் வேணும்ன்ற விஷயத்த திக்கி திணறி கேட்டு முடிச்சிடுறாங்க. ஆனா இதை கேட்ட பாக்கியாவோ ரொம்பவே நக்கலோட கோபி கிட்ட, என்ன கோபி சார் இவ்வளவு படிச்சிருக்கீங்க, எவ்வளவு பெரிய பிசினஸ் எல்லாம் பண்றீங்க, நீங்க போய் என்கிட்ட பணம் கேட்கறதா? அது மட்டும் இல்லாம நான் முன்னேறவே கூடாதுன்னு நினைச்ச எதிரியான உங்களுக்கு எப்படி என்னால பணம் தர முடியும்? அது மட்டும் இல்லாம நீங்க பணத்தை வாங்கி என்ன எங்களுக்கும் என் குடும்பத்துக்கும் செலவு பண்ணீங்க, உங்களோட குடும்பத்துக்கும் உங்க பிசினஸுக்கும் தானே செலவு பண்ணீங்க, அப்புறம் எதுக்காக என்கிட்ட வந்து பணம் கேக்குறீங்க? இந்த வீட்டுக்காக காசு கேட்கும் போது என்னை எப்படிலாம் கஷ்டப்படுத்துனீங்கன்றது எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, நீங்க வேணா அதை மறக்கலாம். அதனால கண்டிப்பா என்கிட்ட நீங்க கேட்கிற பணம் இருந்தாலும் உங்களுக்கு கொடுக்குற மனசு என்கிட்ட கிடையாது, அதனால நீங்க போயிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு செம்ம கெத்தோட பேசிட்டு இருக்காங்க. உடனே இதை கேட்ட கோபியோ ரொம்பவே அவமானத்தோட தலை குனிஞ்சு அங்கிருந்து போறாங்க. இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்க ஈஸ்வரியும் இதுக்கு மேலேயும் ஏதாவது பேசுனா கண்டிப்பா பாக்கியா நம்மளையே அவமானப்படுத்துவான்னு சொல்லிட்டு ரொம்பவே அமைதியா அவங்களும் கிளம்பி போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? கோபி கிட்ட பாக்கியா செம்ம கெத்தோட பேசி அனுப்பிட்டாங்க. ஆனா இந்த கோபி எப்படிதான் அவங்களோட கடன் பிரச்சனையில இருந்து வெளியே வரப்போறாங்க? ஒருவேளை கடைசி நிமிஷத்துல மனசு கேட்காம பாக்கியா அவங்களுக்கு உதவி செஞ்சிருவாங்களா இல்லையான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.